அமைதியாக வந்து கொண்டிருந்த பசுமாடு திடீரென ஆக்ரோஷமாக அம்மன் கோவிலுக்குள் சென்றது. ஏன் தெரியுமா? காரைக்கால் மாவட்டம் நெடுங்காடு பகுதியில் உள்ள அருள்மிகு தேவி வனபராசக்தி அம்மன் புற்று கோவிலில் ஒரு சமயம் திருப்பணி மற்றும் மறுசீரமைப்பு வேலைகள் மேற்கொள்ள திட்டமிடப்பட்டது. இதற்காக கருவறையில் உள்ள மூலவர் சிலையை தற்காலிகமாக நகர்த்தி வைக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது. அப்பொழுது அன்னை வனபராசக்தியின் உபாசகர் திருக்குமரன் மூலம் அருள்வாக்கு கூறி உக்கிரத்துடன் வெளிப்பட்டாள். இந்த சிலையை சாதாரண மனித கரம் தீண்டி நகர்த்தக்கூடாது. என்னுடைய சேலையின் ஒரு முனையை என் சிலையோடு கட்டி மறுமுனையை புனிதமான பசுவின் கழுத்தில் கட்டி அந்த பசுவே முன் இழுக்க சிலை நகர வேண்டும். அதன் பின்னரே நீங்கள் கட்டுமான பணிகளை தொடர வேண்டும் என்று கடுமையாக கட்டளையிட்டாள். அன்னை அப்போது மிகுந்த உக்கிரத்துடன் இருந்தார். வில்வம், ருத்ராட்சம் போன்ற புனித பொருட்கள் கொண்டு சாந்தப்படுத்த உபாசகர் முயன்றும் பலனில்லை. கருவறைக்குள் எவராலும் நுழைய முடியவில்லை. உள்ளே நிலவிய தாங்க முடியாத உஷ்ணத்தால் அனைவரும் அஞ்சினர். இறுதியாக உபாசகர் மஞ்சள் பொடியை கொட்டி அம்மனின் உக்கிரத்தை குறைக்க முயன்றார். இந்நிலையில் அம்மன் கூறிய புனித காரியத்திற்காக ஒரு பசுமாட்டை தேடி அழைத்து வந்தபோதுதான் அந்த மாபெரும் அற்புதம் நிகழ்ந்தது. கோவிலை நோக்கி வந்து கொண்டிருந்த அந்த பசு திடீரென அனைவரையும் உதறி தள்ளிவிட்டு மின்னல் வேகத்தில் கோவிலை நோக்கி ஓடியது. யாரும் எதிர்பாராத நிலையில் நேராக கருவறைக்குள் புகுந்தது. கருவறையின் உக்கிரம் இருந்தும் அந்த பசுமாடு தைரியமாக சென்று அம்மனின் விக்கிரகத்தை தன் நாவினால் அன்பாக தீண்டி சாந்தப்படுத்தியது. இந்த நிகழ்வு நடக்கும் பொழுது அந்த பசுவின் கண்களிலிருந்து கண்ணீர் தாரை தாரையாக வழிந்தது. அன்னையின் பக்தியில் பசுமாடு கண்ணீர் விடுவதைக் கண்ட அங்கிருந்த மக்கள் அனைவரும் பக்தி பரவசத்தில் மூழ்கி வியந்து வணங்கினர். பசுவின் வருகைக்கு பிறகு கருவறை சாந்தமடையவே அம்மன் கூறியது போலவே அம்மனின் திருச்சேலை கொண்டு ஒரு முனை சிலையிலும் மறுமுனை பசுவின் மீதும் கட்டி அந்த பசுவின் மூலமாக மூலவர் சிலையை வெற்றிகரமாக நகர்த்தி வைத்தனர். அதன் பின்னர் கட்டிடப் பணிகள் விரைவாக முடிந்து சிலையும் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. பசுவின் கண்ணீருக்கு காரணம் என்னவென்று அறிய விரும்பிய உபாசகர் பசுவின் உரிமையாளரிடம் விசாரித்த போது, ஐயா, இந்த பசு கடந்த 4 வருடங்களாக கன்று ஈனவில்லை, மருத்துவர்களும் கைவிட்டு விட்டார்கள் என்ற அதிர்ச்சி தகவலை கூறினார். இதை கேட்ட உபாசகர் உடனடியாக அம்மனை நோக்கி, அன்னையே, உன் திருப்பணிக்கு வந்த இந்த புனித பசுவுக்கு ஒரு குறை இருக்கலாமா? நீயே இதற்கு ஒரு நல்ல வழி காட்ட வேண்டும் என்று வேண்டி பிரார்த்தித்தார். சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டு சில நாட்களிலேயே நடந்தது ஒரு அதிசயம். கன்று ஈனாது என்று மருத்துவர்களால் கைவிடப்பட்ட அந்த பசு கருவுற்று ஒரு ஆரோக்கியமான கன்றை ஈன்றது. இப்படி தன் பக்தர்கள் மீதும் தன்னுடைய திருப்பணிக்கு உதவிய ஜீவன்கள் மீதும் அளவற்ற கருணை கொண்டு உக்கிரத்தை தன் அங்காள ரூபமாகவும் கருணையை தன் வனபராசக்தி ரூபமாகவும் வெளிப்படுத்தி வேண்டுவோருக்கு வேண்டிய வரமளித்து அற்புதம் நிகழ்த்தும் ஆதிசக்தி தான் நமது அருள்மிகு தேவி வனபராசக்தி அம்மன்.